தென்னிந்தியாவிலே முதல் முதலில் அகழாய்வு செய்யப்பட்ட இடம் ஆதிச்சநல்லூர். அதை யாருமே மறுக்க முடியாது. ஆதிச்சநல்லூர் என்ற இடம்தான் முதல் முதலில் தென்னிந்தியாவில் அகழாய்வு செய்யப்பட்ட இடம். 1876ஆம் ஆண்டு ஃபெடரர் ஜோகர் என்பவர் தான் முதல் முதலில் ஆய்வை மேற்கொண்டார். அவர் ஒரு ஜெர்மானியர். அவர் ஒரு எத்தனாலஜிஸ்ட், இயற்கை அறிவியலை பற்றி படிக்கின்ற ஒரு எத்தனாலஜிஸ்ட். அவர் மானிடவியலை பற்றி ஆய்வு செய்வதற்காகத்தான் இந்த பகுதியை ஆய்வு செய்தார். அதில் அவருக்கு கிடைத்த இடம்தான் ஆதிச்சநல்லூர் என்ற இடம். அந்த ஆதிச்சநல்லூரில் அப்பொழுது அகழாய்வு செய்யப்பட்ட பொருட்கள் எல்லாம் இன்றைக்கு ஜெர்மனியில் உள்ள எத்தனாலஜிக்கல் மியூசியத்தில் தான் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. நம்மிடம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் மானிடவியலை பற்றி மேல் நாட்டவர்கள் தான் அதிகளவு அக்கறை கொண்டு ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். நாம் சொல்லலாம், ஏன் நமக்கு அந்த அக்கறை இல்லையா என்று நாம் கேட்கலாம். நாம் நம்முடைய பழமை பெருமைகளை ஒரு கதையாகத்தான் நாம் பார்த்திருக்கிறோமே தவிர அதை ஒரு வரலாற்று ஆவணமாக நாம் பார்த்ததில்லை என்பதுதான் நம்முடைய குறை. நம்முடைய குறை என்றுமே கதைகளை தான் நாம் பேசுவோம். புராண கதைகளை பார்த்தீங்கன்னா நம்ம பேசிட்டே இருப்போம். மணிக்கணக்க விடிய விடிய ராமாயணம் கேட்போம். அது கதா காலட்சேபம் மாதிரி ஒரு காலத்தில் நடக்கும். அதே போல் வள்ளி திருமணம் விடிய விடிய உட்கார்ந்து கேட்போம். ஒரு கதைகளை போன்ற வரலாற்றுக்களை நாம் கேட்டு வந்தோமே தவிர வரலாற்று செய்திகளை வரலாற்று ஆவணங்களாக நாம் கேட்கின்ற ஒரு செயலை நாம் செய்யவில்லை. செய்யாத காரணத்தினால்தான் இந்தியாவில் வரலாற்றை எழுதுவதற்கு நம்மை ஆண்ட ஆங்கிலேயர்கள் நமக்கு வரலாற்றை கற்றுக் கொடுத்தார்கள். உங்களுடைய வரலாறு பழமையான வரலாறு, இந்திய வரலாறு உலகத்திலே மிக பழமையான வரலாறு. இந்த வரலாற்றை நாம் எவ்வாறு ஆவணப்படுத்த வேண்டும் என்ற ஒரு முறையை நமக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் நம்மை ஆட்சியை செய்த ஆங்கிலேயர்கள் தான். அவர்களுக்கு நாம் நன்றி சொல்லத்தான் ஆக வேண்டும். பலர் அவர்களை திட்டுகிறார்கள். அவர்கள் அவருடைய கண்ணோட்டத்தில் வரலாற்றை படைத்து சென்று விட்டார்கள். அந்த வரலாறு இந்திய வரலாறு அல்ல என்று சொல்கிறார்கள். அது உண்மை அல்ல. நாம் ஒரு கதைகளிலும் புனைவுகளிலும் மூழ்கி இருந்த சமயத்தில் நம்மை ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி உங்களுடைய வரலாறு மிக பழமையான வரலாறு, அந்த வரலாறை எவ்வாறு ஆவணப்பூர்வமாக ஆவணப்படுத்தி நீங்கள் அதை மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஒரு செய்தியை நமக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் அவர்கள்தான். அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அந்த வகையில் ஃபெடரர் ஜோகர் என்பவரும் அவர் முக்கியமானவராக திகழ்ந்துள்ளார். இந்த மாவட்டத்தை பொறுத்தளவு அவர் செய்த அகழாய்வின் கண்டுபிடிப்பு தான் இன்று நாம் பல ஆய்வுகள் செய்வதற்கு ஒரு உந்துகோலாக அமைந்திருக்கிறது என்று நான் சொல்லுவேன். இன்னைக்கு வரை நம்ம ஆதிச்சநல்லூர் நம்ம தோண்டிட்டு இருக்கோம். ஏன்? ஆதிச்சநல்லூர் ஒரு பெரும் புதைப்பிடம். நம்முடைய தமிழகத்திலே பார்த்தோமேயானால் 150க்கு 150 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு பெரும் புதைப்பிடம் பல ஆண்டுகளாக தோண்டப்பட்டுள்ளது. ஃபெடரர் ஜோகர் என்பவர் 1876ஆம் ஆண்டு தோண்டினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1895ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் ரியா அவர்கள் தோண்டினார்கள். அதே போல 1904ஆம் ஆண்டு திரும்பவும் அலெக்சாண்டர் ரியா தோண்டினார்கள். அதன் பின் 100 ஆண்டுகள் கழித்து டி சத்தியமூர்த்தி என்ற அறிஞர் 2004ஆம் ஆண்டு தோண்டினார். இப்பொழுது கூட 2020ஆம் ஆண்டு அருண்ராஜ் போன்ற தொல்லியலாளர்களும் அந்த இடத்தை தோண்டினார்கள். தோன்றி அதனுடைய சிறப்பை வெளி சொல்லவில்லை. அதான் பிரச்சனை நம்மகிட்ட. நம்முடைய கலெக்டர் பேசினார், நாங்களாம் ஒரு சாதனையாளர், நான் சாதனையாளர் என்று நான் சொல்ல விரும்பவில்லை, நான் ஒரு வெறும் பணியாளனாகத்தான் இருக்கிறேன். நம்முடைய பணியை நாம் செய்தாலே அது போதும். நம்முடைய பணி என்பது இது மக்கள் பணிதான். ஒரு தொல்லியல் பணி என்பது மக்களினுடைய வரி பணத்தில் சம்பளம் பெற்று நாம் செய்கிறோம். அந்த பணிக்கால் கிடைக்கின்ற தகவல்களை மக்களுக்கு சொல்வதில் எந்த தவறுமே கிடையாது என்பதை நான் ஆணித்தரமாக நம்புபவன். ஏனென்றால் மக்களுடைய வரி பணத்தில் நாம் வேலை செய்பவன் மக்களுக்குத்தான் பதில் சொல்ல வேண்டும். அவர்கள்தான் என்னுடைய எஜமானர்கள். அவர்களுக்கு இந்த தொல்லியல் கருத்துக்களை நாம் எடுத்துச் சொல்லும் பொழுதுதான் அந்த தொல்லியலின் பெருமை நிச்சயமாக போய் சேரும் என்ற ஒரு வகையில் நானும் எங்களுடைய குழுவும் பணிபுரிந்தோம். பணிபுரிந்த காரணத்தினால்தான் இன்னைக்கு கீழடி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏன் ஆதிச்சநல்லூர் வாழவில்லை என்பதற்கான ஒரு பதிலை நான் சொல்கின்றேன். கீழடி வாழ்வதற்கான காரணம் எடுத்து சொன்ன காரணம், வெளிப்படையாக வந்தவர்களுக்கு அங்கு என்ன அகழாய்வு செய்தோம், அந்த அகழாய்வில் என்னென்ன கண்டுபிடிப்புகள் வந்தன, அதை எளிய மக்களுக்கு நாங்கள் புரிய வைத்தோம். எளிய மக்களுக்கு புரிய வைத்த காரணத்தினால் இன்று உலகம் முழுவதும் கீழடி பேசப்படுகிறது. அதே போல் ஆதிச்சநல்லூரும் பேசப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான ஒரு கருத்தாக நான் சொல்லுவேன். என்னை போன்ற ஆய்வாளர்கள் முன் வந்து பேச வேண்டும், மக்களிடம் பேச வேண்டும், மக்களுக்கு சொல்ல வேண்டும். ஏன்னா எல்லாருமே என்ன கேட்பாங்கங்க. நான் கீழடியில் அகழாய்வு பண்ணும் பொழுது நிறைய பேர், லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க. அதுக்கு நாங்கள் சளைச்சதே கிடையாது, அவங்கள பார்த்து பயந்தது கிடையாது, அவங்களுக்கு சொல்ல இருக்கிறது நாங்கள் எந்த தயக்கமும் பட்டது கிடையாது. அவர்களுக்கு நான் சொல்லணும் என்று தான் ஒரு துடிப்பு இருந்தது. அவர்கள் வந்து முதல் கேட்கறது என்னங்க தோன்றீங்கன்னு கேட்பாங்க. யாருக்குமே தெரியாது. ஏதோ புதையல் தோன்றீங்களான்னு கேட்பாங்க. வந்தவங்க எல்லாம் கேட்கறது ஏதோ புதையல் தோன்றதா நீங்க வந்திருக்கீங்களா, ஏதோ தங்கம் கிடைக்குமா? கேட்கிற கேள்வி எல்லாமே எல்லாம் தங்கம் கிடைக்குமா, தோணுனா தங்கம் கிடைக்கும் தான் கேட்பாங்க. அவங்களுக்கு அது தெரியாது. ஏனென்றால் உலகத்தில் அகழாய்வுகள் செய்வதெல்லாம் தங்கத்தை தோண்டி எடுப்பதற்காகத்தான் அகழாய்வு செய்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது நம்முடைய மனநிலை. ஏனென்றால் ஒரு காலத்தில் அப்படிதான் இருந்தது. ஒரு காலத்தில் ஐரோப்பியர்களும் இந்த அகழாய்வு செய்யும் பொழுது ஏதாவது ஒரு பொக்கிஷத்தை தோண்டி எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அகழாய்வுகளை மேற்கொண்டார்கள். அதுக்கு தான் அவங்களுக்கு ஆன்டி குரியனிஸ்ட்னு சொல்லுவாங்க, தொல்பொருள் சேகரிப்பாளர்கள் என்று பேர். நம்ம ஃபெடரல் ஜோக்கரும் தொல்பொருள் சேகரிப்பாளர் தான். அவங்களுக்கு தொல் எச்சங்களை சேகரிக்க வேண்டும், அதில் பல பொக்கிஷங்கள் நமக்கு கிடைக்கும், அந்த பொக்கிஷங்களை வைத்து நாம் மிகப்பெரிய பணக்காரர்களாக ஆகலாம் என்ற ஒரு உணர்வு பூர்வமாகத்தான் இந்த ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். ஏன் சொல்ல வேண்டுமென்றால் நான் நெப்போலியனையும் நான் குறிப்பிட வேணும். பிரெஞ்சு பேரரசன் நெப்போலியனுக்கும் இந்த தொல்லியலில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்க, நம்ம யாருக்குமே தெரியாது. நெப்போலியன் எகிப்துக்கு படையெடுத்த காரணமே வந்து அங்கிருக்க பிரமிடுகளை தோண்டி அங்கிருக்க செல்வங்களை நாம் எடுத்து செல்ல வேண்டும், அது பிரான்சில் காட்சிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் தான் முதன்மையாக படையெடுத்தான். ஏனென்றால் ஒரு ஈர்ப்பு இருந்தது, கலைப்பொருட்களை சேகரிக்க வேண்டும், பொக்கிஷங்களை சேகரிக்க வேண்டும் என்று ஒரு செயல் ஒரு காலத்தில் நிலவி வந்தது. அந்த மனநிலையில் தான் இன்றும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
எங்கேயாவது தோண்டினாங்கன்னா ஏதோ புதையல் தான் தோன்றாங்க, தோண்டினா தங்கமாக கிடைக்கும். தங்கம்லாம் என்றைக்குமே கிடைக்காதுங்க. ஏன்னா மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டீரியலிஸ்டிக் மனிதன். தனக்கு பயன்படுகின்ற பொருட்களை என்றைக்குமே தன்னோட எடுத்துட்டு போவான். அதை மட்டும் என்றைக்குமே விட்டுட்டு போக மாட்டான். என்ன காலத்திலும் எந்த காலத்திலும் மனிதனுக்கு தேவைப்படுகின்ற பொருட்கள் என்றைக்குமே அவன் எடுத்து செல்வான் அவனுடன். ஆனால் தேவைப்படாத பொருட்களை தான் விட்டு போவான். அந்த பொருட்கள் தான் புதையலாக நமக்கு தொல்லியல் அகழாய்வுகளில் கிடைக்கின்றன. அந்த தொல்லியல் அகழாய்வில் கிடைக்கின்ற அந்த பொருட்கள் தான் நம்முடைய வரலாற்றை இன்று பேசிக் கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. எல்லாரும் கேட்பாங்க, என்னங்க பானையா கிடக்குது? அந்த பானைகள் தான் நம்முடைய வரலாற்றை எடுத்து சொல்கின்றன. அதை நாம் பேணி காக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக நாங்கள் எடுத்துச் சொல்கிறோம். அந்த ஒரு செயலை நான் ஒரு பணியாளனாக இருந்து செய்து வருகிறேன். அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன். அதனால் தான் நான் இந்த மேடையில் இன்று நின்று உங்களுடன் பேசுவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. மக்கள்கிட்ட பேசணும், அப்பதான் அவங்களுக்கு புரியும் தொல்லியல் என்றால் என்ன புரியும். அதனால் தான் ஈர்ப்பு வரும், வரலாற்றின் மீது ஈடுபாடு வரும். ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் இன்றைக்கு பார்த்தோம்னா தொல்லியலை பற்றி நம்ம பேசுகிறோம், வேற எந்த மாநிலத்திலும் தொல்லியல் பற்றி பேசுறது கிடையாது. ஆனால் இன்று கீழடி சர்ச்சை வந்த பிறகு வட இந்திய மாநிலங்களில் கீழடியின் பெருமையை பற்றி அவர்கள் பேச ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுக்கு இப்போ புரிகிறது வரலாறு என்றால் என்ன என்பது இப்பொழுது புரிய வருகிறது. வரலாறு என்பது ஒரு ஒற்றை கண் பார்வையுடன் பார்த்தல் கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏனென்றால் இது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. இந்தியா என்பது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. பல கலாச்சாரங்கள் இங்கு வளர்ந்துள்ளன. அதில் அடிப்படையாக வளர்ந்த கலாச்சாரம் நம்முடைய தமிழ் கலாச்சாரம் என்று சொல்ல வேண்டும். மிகவும் பழமையான ஒரு நாகரிகத்தை கொண்ட மக்களாக இந்த பகுதியில் நாம் வாழ்ந்து வருகிறோம். நம்ம கணக்கு போட்டோம்னா நீங்க 15 லட்சம் ஆண்டுகளாக இந்த பகுதியில் நாம் வாழ்ந்து வருகிறோம்ங்கிறது தான் வரலாறு சொல்லும் செய்தி. யாருக்காக தெரியுமா? 15 லட்சம் ஆண்டுகளாக மனித இனம் இந்த பகுதியில், தமிழக பகுதியில் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதுதான் நமக்கு வரலாறு சொல்கின்ற செய்தி. அதற்கு மிக முக்கியமாக அத்திரம்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கோடாரிகள், பல்லாவரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கோடாரிகள், குடியம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகள் முழுமையான தகவலை கொடுக்கிறது. அவர்கள் அவன் மனிதர்கள் அல்ல, ஆனால் நிமிர்ந்த மனிதர்கள், ஹோமோ எரெக்டார்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிமிர்ந்த மனிதன், மனிதனுக்கு முந்தைய ஒரு மனிதன். ஏனென்றால் மனிதன் என்பது மனிதனா இன்னைக்கு நம்ம எப்படி பிறந்தோமோ அதே மாதிரி நம்ம இன்னைக்கு பிறக்கல உலகத்துல. இந்த மனிதன் என்ற ஒரு நிலைமையை அடைவதற்கு கிட்டத்தட்ட 45 லட்சம் ஆண்டுகள் நமக்கு தேவைப்பட்டுள்ளது. அதுதான் முக்கியம். இன்றைக்கு நாம் ஹோமோ சேப்பியன் சேப்பியன் என்ற ஒரு நிலையை நாம் அடைந்துள்ளோம். அந்த ஹோமோ சேப்பியன் சேப்பியன் என்ற நிலையை அடைவதற்கு கிட்டத்தட்ட 45 லட்சம் ஆண்டுகள் ஆகியுள்ளன. எவ்வாறு அந்த குரங்கிலிருந்து மனிதன் பரிமாண வளர்ச்சி அடைந்து இந்த நிலைமைக்கு வந்துள்ளான் என்பதற்கு வரலாறு 45 லட்சம் ஆண்டுகளை சொல்கின்றது. அதில் 15 லட்சம் ஆண்டுகளில் தமிழக பகுதியில் ஒரு மனிதன் வாழ்ந்துள்ளான். அவன் இன்றைய மனிதனுக்கு முந்தைய ஹோமோ எரெக்டர் சொல்லப்படுகின்ற மனிதன். அவன் வாழ்ந்ததற்கான தடயங்கள் நமக்கு கிடைத்துள்ளன. அவன் யார் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் அவன் விட்டு சென்ற பொருட்கள் நமக்கு கிடைத்துள்ளன. அந்த பொருட்கள் இன்று நமக்கு நம்முடைய வரலாற்றை சொல்லிக் கொண்டிருக்கிறது. 15 லட்சம் ஆண்டுகளாக இந்த மண்ணில் மக்கள் வாழ்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை சொல்கிறது.